வணக்கம் மக்களே, welcome to Thagadur Bachelor's YouTube channel. மக்கள் எல்லாருக்கும் இனிய தைப்பொங்கல் திருநாள் நல்வாழ்த்துக்கள். மக்கள், இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, இன்றைக்கி பொங்கல் இல்லைங்க, அதனால் பொங்கல் வைக்கிறது தான் பார்க்க போகிறோம். மக்கள்ஸ், செங்கல்ல வச்சு தான் அடுப்பை செட் பண்ணி அதில் தான் நம்ம இன்றைக்கி பொங்கல் வைக்க போகிறோம். அதுக்கு தான் அந்த மஞ்சள் குங்குமம்லாம் மேலே வச்சுது. ஃபஸ்ட்டு தண்ணீர் தெளித்து அப்புறம் மஞ்சள் குங்குமம்லாம் வச்சு பொட்டு வைக்கணும் இல்லைங்க, இந்த மாதிரி பொட்டு வச்சு அதுக்கப்புறம் தான் நம்ம அடுப்புக்கான செட்டப்பெல்லாம் பண்ணுவோம். இப்போ வந்து மண்ணை கொட்டிக்கலாம் மக்கள்ஸ். இது எம்சாண்ட் மண், மணல் இல்லாத காரணத்தினால எம்சாண்ட் மண் மக்கள்ஸ். மக்கள்ஸ், நம்ம பூனை அடுப்பு செட்டப் ரெடி ஆயிடுச்சு பாருங்கள். செங்கலெல்லாம் வச்சு மணலாம் கொட்டி அதை பரப்பி விட்டாச்சு. அடுத்ததாக விறகு வச்சுக்கலாம் மக்கள்ஸ். விறகு வச்சுட்டு கற்பூரம் சூடம் ஏற்றணும் மக்கள். இந்த பூனை பண்ணுற சேட்டையை மக்கள்ஸ் பாருங்க, நம்ம பூனை எங்கே ஒளிஞ்சிருக்குது, இந்த கல்லுக்கடியில் ஒளிஞ்சிருக்குது. காற்றுக்கு அடுப்பு சரியாகவே எரிய மாட்டேங்குது மக்கள், கொஞ்சம் லேட்டாகும்னு நினைக்கிறேன். பாருங்கள், கரும்பு மஞ்சள் எல்லாம் வாங்கிட்டு வந்தாச்சு. அப்புறம் பூசணிக்காய், இது மஞ்சள் குங்குமம், அப்புறம் இந்த பொங்கலுக்கு அரிசி எல்லாம் ஊற வச்சுருக்கோம். அடுத்தது வாழைப்பழம், வெத்தலை, பாக்கு, அப்புறம் வெல்லம், அப்புறம் முந்திரி திராட்சை, இது வந்து பொங்கலில் போடுவாங்க. அப்புறம் ஏலக்காவும் இருக்குது. கூடவே காமாட்சி அம்மன் விளக்கும், அப்புறம் மணியும் இருக்குது.
இதெல்லாம் வச்சு நம்ம பொங்கல் பொங்கி வந்த அப்புறம் நம்ம கும்பிட்ற மக்கள்ஸ். மக்கள்ஸ், பாசிப்பருப்பு, பொங்கலில் பாசிப்பருப்பு போடுறோம் இன்றைக்கி. மக்கள்ஸ் பாருங்கள், பொங்கலுக்கு வச்ச அடுப்பு வந்து நல்லா எரியுது, காற்றும் அடிக்கலை. சரான் சும்மாரு. இங்கே வர மக்கள்ஸ், நல்லா எரியுது. இன்னும் கொதி வரல. கொதி வந்த அப்புறம் நம்ம அரிசி இறக்கணும். ஓகே மக்கள்ஸ், அப்புறம் பார்க்கலாம். பாய். மக்கள்ஸ், அவரைக்காய் இதெல்லாம் வச்சு தான் படைக்க போகிறோம். இது வந்து ஊதுபத்தி மக்கள்ஸ், அதை சொல்ல மறந்துட்டோம். கற்பூரம், ஊதுபத்தி இருந்தால் கற்பூரம் அந்த இடத்துல இருக்கணும். மக்கள்ஸ், இங்கே பாருங்கள், இன்னும் கொதி வரல. மக்கள்ஸ், பாசிப்பருப்பை ஊற வச்சுட்டோம். மங்களகரமாக பிள்ளையாரை பிடிச்சி வச்சுட்டோம். பாருங்கள், மஞ்சளில் தான் பிடிச்சி வச்சோம். மக்கள்ஸ், இதை வந்து மஞ்சளில் பிடிச்சி வச்சிட்டோம். இந்த மாட்டுப் பொங்கல் அன்னைக்கு மாடுகளுக்கெல்லாம் கும்பிடுவாங்க இல்லைங்க, அப்போ வந்து அந்த சாணத்தில் பிடிப்பாங்க, மாட்டு சாணத்தில் பிடிப்பாங்க. இன்றைக்கி பொங்கல், வெறும் பொங்கல், தைப்பொங்கல், அதனால் நம்ம மஞ்சளில் பிள்ளையார் செஞ்சு வச்சுருக்கோம். மக்கள்ஸ், கொதி வந்துருச்சு. இப்போ பாசி பருப்பை உள்ளே இறக்கிடுறோம். மக்கள்ஸ், இப்போ அரிசியை உள்ளே இறக்கிடலாம். அரிசியை உள்ளே இறக்கி விட்டு இந்த மாதிரி கிண்டி விட்டுறணும் மக்கள்ஸ். அப்போ தான் மிக்ஸ் ஆகும். நல்லா அடியில் போய் தங்காமல் எல்லாமே வந்து வரும். மக்கள்ஸ், பொங்கி வந்துச்சு பாருங்கள். மக்கள்ஸ், கிழக்கு பக்கம் கரெக்டாக இறங்கிடுச்சு. படையல் போடுறதுக்கு இங்கே கரும்புக்கு நடுவில் கோலம் போடுறோம், சின்னதாக ஒரு கோலம்.
மக்கள்ஸ், நெய் ஊற்றிக்கலாம்.
பாருங்க, நெய் கரையா வருது.
மக்கள்ஸ் பாருங்க, நெய் ஊற்றிட்டு அதுக்கப்புறமா நல்லா கிளறி விடணும். இல்லைன்னா மேலே நின்றுக்கும்.
ஆமா.
மக்கள்ஸ், படையலுக்கு ரெடி பண்ணுறோம் மக்கள்ஸ். மக்கள்ஸ், பிள்ளையாரில் ஃபுல்லாக சொருகியாச்சு. இப்போ விளக்கில் எண்ணெய் ஊற்றும். இதுதான் மக்கள்ஸ் படையலுக்கான செட்டப். இன்னும் பொங்கல் மட்டும் இலையில போட்டு வச்சு கும்பிட ஆரம்பிச்சிடலாம் மக்கள். பொங்கலோ பொங்கல் சூப்பர்.
HOE டாடு.
மக்கள்ஸ், இந்த வீடியோ பிடிச்சிருந்தா உங்களுக்கு லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் Thagadur Bachelor's YouTube சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.